அடுத்து ஏற்புரை வழங்க டாக்டர் ரெக்ஸ் சற்குணம் அவர்களை அழைக்கிறேன்.
தோழர் டாக்டர் எழிலன், தோழர் டி கே ஆர், தோழர் ஞானகுரு, தோழர் பி கருணாநிதி, தோழர் தேவி, இங்கே வந்திருக்கும் தோழர் யாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே டாக்டர் எழிலன் மிக விரிவாக கூறிவிட்டார். நான் அதனால் அதிகமாக அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட நண்பர் டாக்டர் சாலமன் வந்திருக்காரு, நான் எதிர்பார்க்கல. அது இப்போ இந்த கோவிட் நைன்டீன் எவ்வளவோ பாதிப்பு ஏற்படுத்தாலும் அது வந்து உலகத்திலேயே ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு பேராமீட்டராக அமைந்து விட்டது. பல நாடுகள், உலகத்திற்கு எல்லா நாடுகளும் பல முறையை பல இந்த லாக்டவுன் முறையை வைத்து சந்தித்தன. அதில் சோசியலிச நாடுகள், கியூபா, வியட்நாம் போன்ற நாடுகள், நவீன பொருளாதாரத்தை பின்பற்றும் நாடுகள், வேற பல சர்வதிகாரி நாடுகள், மன்னர் ஆட்சி செய்யும் நாடுகள் எல்லாம் கூட இந்த லாக்டவுனை அவர்களுக்கேற்ற முறையில் பின்பற்றினார்கள். ஆனால் இப்போ வந்து அதில் வந்து ஒரு அம்சம் என்ன இதாக இருந்ததுன்னா, ஒரு அநேக நாடுகள், அது மன்னர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, சர்வாதிகார ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஜனநாயக ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதமானம் மனித தன்மையோடு பின்பற்றினார்கள். ஆனால் மூணு பெரிய நாடுகளின் பெரிய தலைவர்கள் பெரிய தலைவர்கள் ஒரு பாசிஸ்ட் அணுகுமுறையோடு பின்பற்றினால், ஒன்று அமெரிக்க அதிபர், அன்றைய அதிபர் ட்ரம்ப், இன்னொருவர் பிரேசில் அதிபர் போல்சான்ரோ, இன்னொருவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. முதல் இரண்டு தலைவர்களும் மக்கள் அகற்றி விட்டார்கள், அனுப்பிவிட்டார்கள். மூன்றாவது தலைவரை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அனுப்பிவிடுவார்கள். மனித மன்னர் அமெரிக்கா எவ்வளோ வளர்ந்த நாடு, எல்லா டெக்னாலஜியும் இருக்கு. அப்படியும் அவர்களால் ஒரு கோவிட் நைன்டீன் மார்டாலிட்டி வந்து அதிகமாக இருந்தது. அதே மாதிரி பிரேசில்ல சொல்லவே வேண்டியதில்லை. அவர் வந்து அந்த அதிபர் சொன்னார், இது ஒரு கொசு, இதை வந்து பெருசுப்படுத்த வேண்டியதில்லை, நான் நம்பலை அப்படின்னாரு. இந்திய பிரதமரை பற்றி சொன்னதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இவ்வளோ விளைவுகள் இருக்கும்பொழுது அதே நேரத்தில் அதனால தான் நாம் வந்து எதுக்கு பேராமீட்டர்னு சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து அந்த காலத்தில் அது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று தினத்தந்தி ரெகுலராக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நடுவில் ஒரு பேஜில் ஒரு சின்ன கட்டம் போடுவாங்க, கிரிக்கெட் ஸ்கோர் போர்டு மாதிரி. நாடு, அப்புறம் இறப்பு விகிதம், பாதிக்கப்பட்டவர். இது இறப்பு விகிதத்தில் மூணு நாடுகளும் கடும் போட்டி. ஒன்று வந்து அமெரிக்கா யூஎஸ்ஏ, இன்னொன்று பிரேசில், இன்னொன்று இந்தியா. ஒரு நாள் தினம் போடுவாங்க அதில். ஒன்றில் வந்து ஒரு நாள் அமெரிக்காவோட இந்தியாவில் இன்ஃபெக்டிவ் ரேட் அதிகமாக எடுத்துடுவோம், இன்னொன்று பிரேசில், அது தினமும் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முதல் இருந்த ரெண்டு நாடுகளை விட இந்திய இப்போ பிஜேபி ஆட்சியில் இருந்த பிரதமர் மோடி தலைமையில் இருந்த ஆட்சி எதை செய்யணுமோ அதை செய்யலை, எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறாங்க. அதனால் கோவிட் பத்தொன்பதை விட ஒரு கொடிய நோய், இறந்தவர்களுடைய பாதிப்பை விட இவர்கள் எடுத்த அந்த ஒரு லாக்டவுன் ஏதோ ஒரு பெரிய சிவில் கொந்தளிப்பு இருக்கிற மாதிரியும், இராணுவம் போலீஸை வச்சு அதை அடக்கிடலாம்ன்ற மாதிரியும் அதை வந்து முயற்சி பண்ணி அதனால மக்கள் நிறைய பேர் இறந்தார்கள். ஆனால் இவர்கள் நடந்து கொண்ட முறைக்கு அதாவது கான்ட்ராஸ்டாக அப்போ ஒரு பத்து நாடு பன்னெண்டு நாடு அதில் போடுவான். அந்த இதில் அதை போடும்போது ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருந்தது. நான் ரெண்டே ரெண்டு இது எல்லாமே இது வந்து அதிகாரப்பூர்வமாக இன்டர்நேஷ்னலி அக்செப்டட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். அதில் ஒன்று வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வந்தது. ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து யூஎஸ்ஏல வந்து டெத்து வந்து ஒரு ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் மேலே போகுது. பிரேசிலில் ஒன் பாயிண்ட் டென், இந்தியாவில் forty nine thousand fifty thousand கிட்ட. எப்போனாக்கா இது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது. நம்ம பக்கத்தில் அண்டை நாடு, முழு ஜனநாயகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. மிலிட்ரி ஆட்சி ஓரளவு மிலிட்ரியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற பாகிஸ்தானில் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் இறப்பு. அதே இது வந்து இன்டர்நேஷ்னலி வந்து டிசம்பர் பன்னெண்டாம் பதினாலாம் தேதி ஏறக்குறைய இதே ட்ரெண்டு தான் இருக்கு. பிரேசிலில் இருபத்தாலு இருபத்தேழு லட்சம், இந்தியாவில் பதிமூணு, பிரேசில் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கு. பாகிஸ்தானில் எட்டாயிரத்தி இருநூத்தி அஞ்சு பேர் இறப்பு. அண்டை நாடுகள் ஒரு காலத்தில் ஒரே நாடாக இருந்தது, ஒரே சீதோஷ்ண மக்கள், இது ஒரே கலாச்சாரத்தை கொண்ட இதில் எப்படி இவ்வளவு வித்தியாசம் இருந்தது? அப்போ வந்து அந்த பாகிஸ்தான் இருந்த முறையை அப்போ இருந்த யுனைடெட் நேஷன் ஜெனரல் செக்ரட்டரியுடைய அலுவலகத்தில் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ரொம்ப பாராட்டுறாரு. அவர் சொல்றாரு ஸ்மார்ட் லாக்டவுன்றாரு. லாக்டவுன் பல முறை பல நாடுகள் பல முறையாக போடுத்துனாங்க. நார்வே ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் லாக்டவுனே கிடையாது.
கொரியா, சவுத் கொரியாவில் ஒரு லாக்டவுன், அதை வச்சு அவங்க எலெக்ஷன் நடத்துனாங்க. ஒவ்வொரு நாட்டும் லாக்டவுன்றது என்ன, வைரஸ் ஸ்ப்ரெட்டை ஸ்டாப் பண்ணணும், ஏர் மூவ்மெண்ட்ஸு ஒவ்வொரு நாடும் ஒன்று பண்ணாங்க. ஆனால் மக்களை முழுமையாக முடக்கியது, அந்த புலம்பொழி பெருந்த தொழிலாளர்களை முடக்கியது, அதனால் மரணம் வந்து அதிகமாச்சு இந்த இதில். ஆனால் பாகிஸ்தான் அப்போ இருந்த அதிபர் இம்ரான் கான் என்ன சொன்னார்னா, எங்களால் வந்து எங்க நாங்கள் வந்து ஒரு ஏழை நாடு, இண்டஸ்ட்ரீஸு அதெல்லாம் எங்களால் முடக்க முடியாது. நாங்கள் என்ன செய்தோம்னா, அங்கன்வாடி ஒர்க்கர்ஸு, அங்கே இருக்கிற ஈக்குவலண்டாக இருக்க ஐசிடிஎஸ் சென்டர்ஸ், அந்த ஒர்க்கர்ஸை வச்சு நாங்கள் மெசேஜ் பரப்பணும். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து இது பண்ணோம். ஆஃபீஸையோ அலுவலகத்தையோ மக்கள் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது மடக்கு அப்படின்னு சொன்னார் அந்த இதில். அதை தான் யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் செக்ரட்டரியை பெருசாக பாராட்டுறாரு. ஆனால் இந்தியாவில் நடந்தது வந்து நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியில் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. இப்போ கோவிட் பத்தொம்போதில் தமிழ்நாடு கேரளாவில் வந்து அதை வந்து ஏற்கனவே தெளிவாக எல்லாம் சொல்லிட்டாங்க. அதை வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் யூபி இது மாதிரி ஸ்டேட்ஸில் இங்கே கூட உங்களுக்கு எப்படி பப்ளிக் மூமெண்ட்ஸ் கிடையாது. ஒரு அப்புறம் நான் கோவிட் டிசீஸ், இப்போ இங்கே இறந்ததுல கோவிடை விட நான் கோவிட்ல தான் மால் நியூட்ரிஷன், அந்த இது செகண்டரி இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி இந்த டெத்து தான் அதிகம். அதனால இவங்க வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை இவங்களா உருவாக்குனது தான். அதாவது ஒரு பக்கம் இயற்கை பேரிடர், ஒரு பக்கம் செயற்கை பேரிடர், இதனால மக்கள் அதிகமாக பேசுகிறாங்க. இதே நேரத்தில் நம்ம டாக்டர் எழிலன் எம்எல்ஏ அவர்கள் ஒரு சொன்னதை ஒட்டி ஒரு இங்கிலீஷில் இருக்க ஒரு சின்ன ஒரு அனெக்டோடு மட்டும் நான் படிச்சுட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இந்த இதில் இதில் வந்து the great leader with இது சட்டையர், இது great leader without a name by an author without a name, a story without a name அப்படின்னு ஆரம்பிச்சு ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் தான் இதை முடிச்சது. It was on December thirty one two thousand twenty a general body of viruses was held. They were fretting and fuming. Untreated cold fourteen days, treated cold a fortnight. The human make fun of us. Lampoons the common cold virus. ஏன்னா கொரோனா கூட ஒரு காலத்தில் அதுக்கு பின்னணி வந்து காமன் கோல்டு தான். இப்பவுமா காமன் கோல்டு வைரஸ் தானே corona virus. They destroy forest, our natural habitat. We we have to uh, we have to teach the human beings a lesson. All viruses shouted in a chorus. I will lead, says coronavirus, emerging as COVID nineteen, and attack the human simultaneously. So COVID nineteen attack attacked all the countries coming from January first, two thousand twenty.
The great leader of a big country calls an urgent meeting of his courtiers. Nobody dares to stand in front of him. They are on their knees. How dare they invade my country? I'll teach them a deadly lesson. History will uh, remember for posterity, he thundered. Hereby I declare eighteen days war on COVID nineteen. It's alternate. My method is, in an alternate day, I'll give you shock therapy. On the first day, twenty-four hours curfew. People will be inside their homes. The next day, all have to be outside their homes. To ensure, ensure this, any violation will be dealt with bulldozers. Their houses will be razed. Our foot soldiers will carry out this on alternate for eighteen days. So he urged his courtiers, they all hurrah, hurrah shouted and dispersed. At the end of the eighteen days, the country's half the population has vanished. COVID nineteen convened a urgent meeting. Half of the humans are dead in a big country. He'll flee from the, for survival. We don't have a habitat. They'll withdraw, uh, ordered COVID nineteen head. In the capital, the great leader thundered, I have vanquished the enemy. Spread this message in the nook and corner of the country and the world and declare the great leader without a name. Disperse the uh, followers jubilantly shouting, uh, Hail Führer, Hail Führer. இதோட சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.